ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இறால் பொரியல் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு இறாலை பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ இறால் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறோம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிரட்டி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினா தான் கொஞ்சம் அந்த ம மசாலாலாம் நல்லா அந்த இறாலில் இறங்கும். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல்லை தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயவும் இறாலை ஃபுல்லாக அப்படியே ஒன்று ஒன்றா தோசைக்கல்லில் போட்டுடலாம். அதிலே தோசைக்கல்லில் நல்லா நிறையா வைக்கலாம். ஃபுல்லாக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும் ஒரு பக்கம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை கரண்டி வச்சு அப்படியே இறாலை வந்து பிரட்டி விட்டுறலாம். இப்போவே நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஒரு பக்கம் வந்துருச்சு. திருப்பி விட்டு அடுத்த நிம் அடுத்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிடக்கட்டும். இறால் வந்து வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆயிரும். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். மிக சிம்பிளாக சூப்பராக பண்ணிடலாம். செமையாக இருக்கும்.